கொலை பசியா இருக்குமா அந்த வாசத்தை பார்த்த உடனே. ஏதாவது கொண்டு வர சொல்லுமா சீக்கிரம் முதல்ல.
மருமோளே,
மருமோளே, ஒரு மாதிரி வயித்துக்குள்ள எலி அங்கங்கயும் ஓடுற மாதிரி இருக்கு. ஏதாவது திங்கிறதுக்கு இருந்தா கொண்டுட்டு ஓடியா.
எண்ணி, அத்தைக்கு வயித்துக்குள்ள எலி ஓடுது, உங்களுக்கு?
சொல்லுது கண்ணா, என் வயித்துக்குள்ள எலி இல்ல, பெருச்சாளி ஓடுது. கடபட கடபட கடபடன்னு. சீக்கிரம் என்னத்தையாவது இருந்தா கொண்டுட்டு வர திங்கிறதுக்கு.
உங்களுக்கு இல்லாததா? இப்ப ஓடியாரேன்.
5 நிமிடங்களுக்கு பிறகு. செடி, என்ன தலைமை கொண்டு வரேன்னு பார்த்தா ஜூஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கா. ஏம்மா, ஜூஸ்ல தான் ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் ஒண்ணு ஒண்ணா சாப்பிட முடியும். வாங்கிக்கம்மா.
எத்தி, இந்தாங்க சின்ன கப்பு. எண்ணி, உங்களுக்கு பெரிய கப்பு. ஏன் தெரியுமா? பெருச்சாளி ஓடுதுன்னு சொன்னேன்ல, அதுக்குதான். குடிங்க குடிங்க.
புதுவிதமா இருக்க ஜூஸ்.
ஒரு சொட்டு இல்லாம குடிச்சு போட்டே போல இருக்கே. கொஞ்ச நேரத்துல ரிசல்ட் தெரியும்.
என்ன ரிசல்ட்?
என்ன ரிசல்ட்டா? நீங்க தானே சொன்னீங்க உங்களுக்கு பெருச்சாளி ஓடுது நீயா. அத்தை சொன்னாவ எலி ஓடுதுன்னு சொன்னாவோ, அதான் கொஞ்சோண்டு எலி மருந்தை கலக்கி கொண்டு வந்தேன் ஜூஸ்ல. குடிச்சிட்டீல்ல, 10-15 நிமிஷத்துல ரிசல்ட் தெரிஞ்சிரும், கிளியர் ஆயிரும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.